நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் அரசு பள்ளிகளில் இருபத்தி நான்கு முதுகலை ஆசிரியர்கள் கூடுதல் பணியிடங்கள், அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் தற்பொழுது பார்க்கலாம். அதாவது அரசு பள்ளிகளில் இருபத்தி நான்கு முதுநிலை ஆசிரியர் கூடுதல் பணியிடங்கள் பள்ளிக்கல்வி இயக்குனர் உத்தரவு. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் வெளியிட்டுள்ள உத்தரவு, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட கருத்துருவின் அடிப்படையில் இருபத்தி நான்கு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் தேவையுள்ள பள்ளிகளுக்கு, அதாவது ஆங்கிலம் இரண்டு, கணிதம் ஆறு, வேதியியல் நான்கு, தாவரவியல் மூன்று, வணிகவியல் ஒன்பது, அப்பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு கூடுதலாக அனுமதித்து ஆணை வழங்கப்படுகிறது. புதிதாக அனுமதிக்கப்பட்ட கூடுதல் பணியிடங்களை சார்ந்த பள்ளியின் அளவுகோல் பதிவேட்டில் பதிவுகள் மேற்கொண்டு பராமரிக்குமாறு சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறு அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இருபத்தி நான்கு முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கூடுதலாக நியமிக்கப்படுவதாக பள்ளிக்கல்வி இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் ஆங்கிலத்திற்கு இரண்டு பணியிடங்கள், கணித பாடத்திற்கு ஆறு பணியிடங்கள், வேதியியல் பாடத்திற்கு நான்கு பணியிடங்கள், தாவரவியல் பாடத்திற்கு மூன்று பணியிடங்கள், வணிகவியல் பாடத்திற்கு ஒன்பது பணியிடங்கள், ஆக மொத்தம் இருபத்தி நான்கு கூடுதல் பணியிடங்கள் அனுமதித்து தற்பொழுது ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களை பொறுத்தவரை தற்பொழுது மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஸோ அந்த மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஏற்ப முதுகலை ஆசிரியர் பணியிடங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் அடிப்படையில் தற்பொழுது கூடுதலாக மாணவர்கள் எண்ணிக்கை உள்ள பள்ளிகளில் இந்த இருபத்தி நான்கு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் கூடுதலாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.